வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் டாபிக். அதாவது பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எதை எதை நம்ம பார்க்கணும், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அந்த Share வந்து நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கும், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல க்ரோத்தில் இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன பார்க்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நாம் வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடாது, பண்ணுறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? அதாவது என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க, அதாவது ShareMarket ரிலேட்டடான யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்குறவங்க வந்து ஒன்று ShareMarket டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனவங்களா இருப்பீங்க, இல்லை அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறவங்களா இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நம்மளுடைய முதலீடு நாளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து ShareMarket ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஓகேங்களா? அதாவது என்னை பொறுத்தவரையும் இந்த மாதிரியான வீடியோஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுக்கும். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஹோட்டலை பற்றி ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா செலவு தான் ஆகும். ஒரு துணிக்கடையை பற்றி விளம்பரம் பண்ணுறாங்கன்னா அந்த கடைக்கு போனீங்கன்னா செலவு தான் ஆகும். அதே மாதிரி ஒரு சமையல் குறிப்பு சொல்கிறாங்கன்னா அதுவும் வந்து செலவு தான் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை ShareMarket டோ இதை பற்றியான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீடு வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறீங்க. ஓகே, இந்த வீடியோஸ்லாம் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டென் மினிட்ஸில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது உங்களுக்கு தேவையான ஹிண்ட்ஸ் கிடைச்சிச்சா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, ஒரு ஷர்ட்டு வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஷர்ட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன நீங்கள் வந்து உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் ஃபர்ஸ்ட்டு வந்து உங்கள் சைஸ் என்ன, ஷர்ட்டோடைய சைஸ் என்ன, ஃபார்ட்டியா தேர்ட்டி எயிட்டா அந்த மாதிரியான ஷர்ட்டு வந்து பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஷர்ட்டோடைய சைஸு. ரெண்டாவதாக வந்து ஃபுல் ஹேண்டா இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸா அப்படின்னு பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து செக்குடா இல்லை வந்து பிளைன் ஷர்ட்டா அப்படின்னு பார்ப்பீங்க, ஃபார்மல் ட்ரெஸ்ஸா இல்லை வந்து நார்மல் ட்ரெஸ்ஸா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து ஒரு ஷர்ட் எடுப்பீங்க. அந்த ஷர்ட்டு எடுத்தோம் என்ன பண்ணுவீங்க, ட்ரையல் ரூமில் போயிட்டு அந்த ஷர்ட் வந்து நமக்கு வந்து ஃபிட்டாக இருக்குதா அப்படின்னு போட்டு பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே தாண்டி தான் வந்து ஃபைனலாக வந்து ஒரு ஷர்ட் எடுத்து அது பில் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு ஷர்ட் எடுக்கிறோடைய காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே ஒரு ஷர்ட் எடுப்பீங்களா? ஓகே, அதுக்கு வந்து எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? At least fifteen minutes spend பண்ணுவீங்க. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஷர்ட் எடுக்கிறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு ten thousand rupees, see for example நான் சொல்கிறேன், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு ஏதாவது ஒரு ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்பெனி எப்படியாப்பட்ட கம்பெனி, அதனுடைய வருமானம் என்ன கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ் எப்படி, அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் யார், அவங்களுடைய ஷேர்ஸ் எதுவும் பிளெஜ் பண்ணிக்கிறாங்களா, இல்லை கடன் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும்ல. இதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பா சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னா நீங்கள் வந்து பார்க்கணும், ஒரு கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனி Share பற்றி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து ஒரு டென் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டென் பாயிண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து மெயின் இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்கணும். அந்த டென் பாயிண்ட்ஸுக்கு முன்னாடி ஒரு செவன் பாயிண்ட்ஸ் நான் உங்ககிட்ட வந்து Share பண்ணுறேன். அதாவது ஃபண்டமெண்டல் அனலைசஸ். இந்த ஃபண்டமெண்டல் அனலைசஸுக்கும் டெக்னிக்கல் அனலைசஸுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ், நீண்ட கால முதலீடு பண்ணுறவங்க எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் அனலைசஸ் தான் பார்க்கணும். டெக்னிக்கல் அனலைசிஸ் வந்து யார் பார்க்கணும் அப்படின்னா வெரி ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ், அதுக்கப்புறமா வந்து ஸ்விங் ட்ரேடர்ஸ், இன்ட்ராடே ட்ரேடர்ஸ், இவங்க தான் வந்து டெக்னிக்கல் பார்க்கணும். ஃபண்டமெண்டல் வந்து யாருக்கு, நீண்ட கால முதலீடு பண்ணுறவங்களுக்கு. ஒரு ஷேரை வாங்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு Share வாங்கிட்டோம் அப்படின்னா அது அது இருந்துட்டு போகுதுங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும், நான் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் விற்கலான் இருக்கிறேன் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு Share வாங்கிட்டேன், அறுநூறுவா போயிடுச்சு அப்படின்ட்டு அறுநூறுவாயில் போய் விற்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ அறுநூறுவா போனோடனே உங்களுக்கு நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து லாங் டேர்ம் ட்ரேடர்ஸ் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஐநூறுரூவாயில் ஒரு Share வாங்குறீங்க அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு அது வந்து ஆறாயிரம் ரூபாயிலும் இருக்கும், இல்லை அப்படின்னா பத்தாயிரம் ரூபாயிலும் இருக்கும். போனஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க, அந்த பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ உங்களுடைய டார்கெட் வந்து என்னது, ஷேரோடைய டார்கெட் கிடையாது, டைமோட டார்கெட். ஓகேங்களா? பத்து வருஷம் அப்படின்னா பத்து வருஷம் தான் உங்களுடைய டார்கெட்டு. இது ஐநூறுரூவாயிலேருந்து அறுநூறுபா டார்கெட் கிடையாது. ஓகேங்களா? அதனால ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பொறுத்தவரையும் லாங் டேர்ம் ட்ரேடர்ஸ் தான் வந்து சூட் ஆகும். செகண்ட் பாயிண்டாக வந்து லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ். நீங்கள் வந்து உங்களுடைய முதலீடு லாங் டேர்ம் அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர short term, very short term அந்த மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணவே கூடாது. தேர்ட் பாயிண்டாக வந்து ஐடென்டிஃபையிங் குவாலிட்டி Stocks. குவாலிட்டியான கம்பெனியை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணணும். எப்படி செலக்ட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, அதுதான் அந்த டென் பாயிண்ட்ஸ் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் குவாலிட்டியான ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணணும். ஃபோர்த் பாயிண்டாக வந்து ரெடியூசிங் ரிஸ்க்கு. ரிஸ்க்கை வந்து ரெடியூஸ் பண்ணணும். ரிஸ்க்கை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுறது? அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு கம்பெனி ஷேரை வாங்கிட்டோம், அந்த கம்பெனியில் நாளைக்கு வந்து ஏதோ ப்ரொமோட்டர்ஸ் வந்து இஷ்யூ நடக்குது, இல்லை அவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பார்க்கும்போது கண்டினியூஸாக லாஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஷேரை வந்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தலைகீழாகவே தான் குதிப்பேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அந்த ஷேரை வந்து செல் பண்ணிட்டு இமீடியட்டாக வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து ரெடியூசிங் ரிஸ்க்கு. அதுக்கு அடுத்தது வந்து ஃபிஃப்த் பாயிண்டாக வந்து ஸ்வாட் அனலைசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது S W O T, strength weakness opportunity threat. அதாவது பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்வாட் அனலைசஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக சிக்ஸ்த் பாயிண்டாக வந்து அவாய்டிங் எமோஷனல் டிசிஷன். எமோஷனல் எப்படிங்க நான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது? நான் ஒரு ஷேரை வாங்கியிருப்பேன், நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஷேரை வாங்கியிருப்பேன். என் ஃப்ரெண்டு வந்து டேய் அந்த ஷேரை எதுக்குடா வாங்கினேன், இந்த ஷேரை வாங்குடா, இது ஏறும் அப்படின்னு சொன்னான், அதனால் அதை விற்றுட்டு இதை வாங்கினேங்க, நான் வாங்கியிருந்த ஷேரே ஏறிடுச்சு, இவன் சொன்ன ஷேர் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த எமோஷனலை வந்து அவாய்ட் பண்ணணும். Share மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அவங்களுடைய ஓன் டிசிஷன், அதாவது இந்த கம்பெனி அனலைசஸ், ஃபண்டமெண்டல் அனலைசஸ் இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து ஹோல்டு பண்ணணும். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் அப்படின்ட்டு அதை வந்து நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதாவது உங்களுடைய ஷர்ட் சைஸ் வந்து நாற்பது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு வந்து நாற்பத்தி நாலு தான் போட சொல்கிறான் அப்படின்னு நாற்பத்தி நாலு ஷர்ட் சைஸ் ஷர்ட்டு வந்து நீங்கள் வந்து போடுவீங்களா? போட மாட்டீங்க. அது இப்படி போட்டீங்க அப்படின்னா பார்க்குறது கன்றாவியாக இருக்கும். அதனால உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ அதுதான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். So avoiding emotional decision. Seventh பாயிண்டாக வந்து செவன்த் பாயிண்டாக வந்து staying ahead of the market trend. Market trend கூடவே நம்ம வந்து இருக்கணும். அகைன்ஸ்ட் the மார்க்கெட்டுக்கு எப்போவுமே வந்து நம்ம வந்து திங்க் பண்ணவே கூடாது. அதாவது இப்போ ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்குது அப்படின்னா எதிர்நீச்சல் போடக்கூடாது, அந்த தண்ணியோட தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். ஓகேங்களா? எதிர்நீச்சல் எவ்வளோ எவ்வளோ நேரம் போடுவீங்க? ஒரு டென் மினிட்ஸ் போடுவீங்களா? இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போடுவீங்களா? அதுக்கு மேலே போட முடியாது. ஸோ எதிர்நீச்சல் ஆற்றுல வந்து போட முடியாது. அதே மாதிரி வந்து மார்க்கெட்டில் வந்து அகைன்ஸ்ட் the market கூட நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. அதனால மார்க்கெட் ட்ரெண்டு கூடவே நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். ட்ரெண்ட் is your ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரெண்டில் நாம் வந்து ட்ராவல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த செவன் பாயிண்ட்ஸ் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸுக்கு தேவையானது. இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு டென் பாயிண்ட்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த டென் பாயிண்ட்ஸ் என்னென்னா அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கீ ஃபினான்சியல் ரேஷியோஸ், அதாவது அந்த கம்பெனியோடைய நிதி விகிதங்கள், அதை வந்து வாட்ச் பண்ணணும். அவங்களுடைய ஃப்ளோ, ஃபண்டு ஃப்ளோ வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து வாட்ச் பண்ணணும். செகண்ட் பாயிண்டாக வந்து ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட் அனலைசஸ். அந்த கம்பெனி வந்து எவ்ரி த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்ல ப்ரீவியஸ் குவார்டர் என்ன பண்ணிக்கிறாங்க, இயர் ஆன் இயர் என்ன பண்ணிக்கிறாங்க, க்ரோத் வந்து இருக்குதுங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். Second point. Third பாயிண்டாக வந்து மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி அண்ட் கேப்பபிலிட்டி, இதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். அதாவது அந்த மேனேஜ்மெண்ட்டோடைய குவாலிட்டி, மேலாண்மையோடைய தரம் சொல்லுவாங்க தமிழில். ஸோ அதை வந்து நாம் வந்து பார்க்கணும். ஃபோர்த் பாயிண்டாக வந்து வேல்யூஷன் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மதிப்பீட்டு அளவீடுகள், இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபிஃப்த் பாயிண்டாக வந்து இன்ஸ்டிடியூஷனல் ஓனர்ஷிப், அந்த கம்பெனியுடைய ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் என்ன இருக்குது, எஃப்ஐஸ் ஹோல்டிங்ஸ் என்ன, ரீட்டைல் ட்ரேடர்ஸோடைய ஹோல்டிங்ஸ் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். சிக்ஸ்த்து பாயிண்டாக வந்து இண்டஸ்ட்ரி அனலைசஸ் பண்ணணும். இண்டஸ்ட்ரி அனலைசஸ் அந்த கம்பெனியோடைய காம்படிட்டர்ஸ், அந்த கம்பெனியோடைய க்ரோத்து, ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் இண்டஸ்ட்ரி அனலைசஸ். அதுக்கு அடுத்து வந்து காம்பிடேட்டிவ் லேண்ட்ஸ்கேப்பு, அதாவது அந்த கம்பெனியோடைய காம்படிட்டர்ஸ் யார், அவங்களுடைய ரேஷியோ என்ன, அதை வந்து வாட்ச் பண்ணணும். எயித்து பாயிண்டாக வந்து impact of any government or regulator policies. ஒரு கம்பெனி வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது கவர்மெண்ட் பாலிசி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை ரெகுலேட்டர்ஸ் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ பேங்கிங் அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, அதனால இதுக்கு என்ன இம்பேக்ட் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக வந்து நைன்த்து பாயிண்டாக வந்து Market சைஸ் க்ரோத் பொட்டன்சியல் அப்படின்னு சொல்கிற சந்தையில் அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, ஓகேங்களா, அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். டென்த்து பாயிண்டாக வந்து ஸ்வாட் அனலைசிஸ், முன்ன சொன்னோம் பார்த்தீங்களா, ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட், பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள், இது வந்து வாட்ச் பண்ணணும். ஸோ இந்த பத்து பாயிண்ட்டுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு கம்பெனியோட ஷேரை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேங்க, இதெல்லாம் நான் எங்கெங்கே போய் அனலைஸ் பண்ணுறது, எந்த வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Money கண்ட்ரோல். Money கண்ட்ரோலில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது ஒரு கம்பெனி ஷேரை பற்றி. அதுக்கு அடுத்ததாக வந்து ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா ஒரு கம்பெனியில் இப்போ சி ஃபார் எக்ஸாம்பிள் பஜாஜ் ஃபைனான்ஸ்னு வச்சுக்கோங்க, Finance செக்டர்ஸ் எல்லாமே வந்து என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது வரும். அதனுடைய Profit and loss statement, so இது எல்லாமே வந்து ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் இருக்குது. Money கண்ட்ரோலில் இந்த ரெண்டு வெப்சைட்டுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வெப்சைட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கள நிலவரம் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முதலீடு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் எதிர்காலத்தில். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.